மத்திய பிரதேசத்தின் சித்தவாரா மாவட்டத்தில் இருமல் மருந்துகளை குடித்த ஒன்பது குழந்தைகள் சில மணி நேரத்திலேயே சிறுநீரக பாதிப்பால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே போன்ற மரணம் ராஜஸ்தானிலும் நிகழ்ந்திருப்பது சர்ச்சையையும் சந்தேகத்தையும் எழுப்பியுள்ளது. மேலும் இந்த இருமல் மருந்துகள் குழந்தைகள் எடுத்துக்கொள்ள உகந்தவை அல்ல என்பதே சிறுநீரக செயலிழப்புக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதையடுத்து மத்திய பிரதேசத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தனியார் மருத்துவமனைகளுக்கு வைரஸ் தொற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிகிச்சைக்காக வரும் நோயாளிகளை அரசு மருத்துவமனைக்கு அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருமல் மருந்துகளில் எவ்வித கலப்படமும் இல்லை என்று பரிசோதனை முடிவுகளில் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கும் டைஎத்திலீன் கிளைகால்ஸ் மற்றும் எத்திலீன் கிளைகால் கலக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குழந்தைகளுக்கு பரிந்துரைக்க கூடாத டெக்ஸ்ட்ரோமெத்தோர்பன் கலந்த பொருள் மேற்கண்ட பரிசோதனை செய்யப்பட்ட இருமல் மருந்துகளில் இருப்பதால் குழந்தைகளுக்கு பரிந்துரைக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் பொது சுகாதாரத்துறை இயக்குநரகத்தில் இருந்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் மருந்துகளை பரிந்துரைக்க வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.